அனைவருக்கும் வணக்கம். பஞ்ச துவாரகை யாத்திரையில் இன்றைக்கு இரண்டாவது தலமான பேட் துவாரகை பற்றி பார்க்க போகின்றோம். இந்த பேட் துவாரகை வந்து கட்சி வளைகுடாவில் இருக்கிற ஒரு சின்ன தீவு. இது தீவு துவாரகை அப்படின்னு சொல்லலாம். துவாரகை நகர்லேருந்து முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஓஹா கடற்கரையில் இர ஒட்டி நம்ம இதை பயணிக்கலாம். ஓஹா கடற்கரையிலேருந்து இதுக்கு முன்னால் விசைப்படகுல தான் பயணம் செஞ்சு இந்த தீவை அடைய முடியும். ஆனால் இப்பொழுது இங்கே பாலம் கட்டப்பட்டிருக்கு. இந்த பாலத்தில் பயணிப்பதே ஒரு சுகமான அனுபவமாக இருக்கின்றது. இந்த பாலத்தோட பேர் வந்து அடல் சேது அல்லது சுதர்சன சேது. இது இந்தியாவிலேயே மிக நீளமான பாலம். அதோட இது மிக நீளமான கடல் பாலம் அப்படின்றது ரொம்பவே முக்கியமானது. அவசியம் தரிசிக்க வேண்டிய ஒரு பாலம் இது. இந்த பாலத்தோட தோராயமான நீளம் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபது மீட்டர், அதாவது ஏழாயிரத்தி அறநூற்றி பன்னிரெண்டு அடி. இதில் வந்து தொள்ளாயிரம் மீட்டர், அதாவது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு அடி நீளமுள்ள கேபிள் பிரிவுகள் இருக்குது. இந்த பாலத்தில் வந்து வாகனங்கள் போகிறதுக்கு நான்கு வழிச்சாலை இருக்குது. பாலத்தோட ரெண்டு பக்கமும் ரெண்டரை மீட்டர் அகலம் கொண்ட நடைபாதையும் இருக்குது. இது வந்து ரெண்டு நூற்றி முப்பது மீட்டர் உயரம் கொண்ட ஏ வடிவ கூட்டு கோபுரங்களில் வந்து அமைச்சிருக்காங்க. ஒவ்வொரு கோபுரத்திற்கும் முந்நூறு மீட்டர் சுற்றளவு கொண்ட அடித்தளம் இருக்குது. பாலத்தோட பின்னால் பக்கத்தில் இடைவெளியில் தூண்கள் வந்து செங்குத்து நிலையிலேருந்து சாஞ்சி நிலைத்தன்மையை உறுதி செய்வதற்காக மையத்திலேருந்து இருபத்தி ரெண்டு மீட்டர்கள் வரை வெளிப்பக்கமாக சாஞ்சிருக்குது. இது விசிறி போன்ற ஒரு தோற்றத்தை தருது. மேலும் இந்த பாலத்தை வந்து அழகாக்கிறதுக்கு இதனோட வடிவமைப்பு அழகாக இருக்கிறதோட கிருஷ்ணரின் படங்களும் அங்கங்கே இருக்குது. பகவத்கீதையோட சொற்றொடர்கள் வந்து கலைநயத்துடன் வடிவமைக்கப்பட்டிருக்கு. ப நடைபாதையில் கலைநயத்தோட வடிவமைச்சிருக்காங்க. மேலும் இதில் வந்து ஒரு மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்கிறதுக்கு சோலார் பேனல்கள் வந்து நடைபாதையின் மேலேயே வச்சுருக்காங்க. இரவு நேரத்தில் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு ஜொலிக்கிறத வர்ணிக்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பாலத்தில் நம்ம பயணம் செஞ்சு நேரடியாக கோயிலுக்கு போக முடியாது. பாலத்தோட முடிவிலேயே வாகனங்கள் அனைத்தையும் நிறுத்திடணும். அங்கிருந்து ஆட்டோ மூலம்தான் திருக்கோயிலுக்கு நாம் செல்ல முடியும். ஆட்டோவில் பயணம் செஞ்சு நம்ம பேட் துவாரகா ஆலயத்தை அடையலாம். துவாரகா வந்து கிருஷ்ணனோட அரண்மனையாக இருந்தது, அரசாட்சி செஞ்ச அரண்மனை. இந்த பேட் துவாரகைன்றது அவரோட வீடு அப்படின்னு கொண்டாடப்படுது. இங்கேயும் புகைப்பட கருவிகளுக்கு அனுமதி இல்லை. ஆலயம் நோக்கி செல்லும் பொழுது இருபுறமும் சிறு கடைகள் இருக்குது. நிறைய பேர் தயிர் விற்றுட்ருக்காங்க. சுவையான தயிராக இருக்குது. இது ஆலயம்னு சொல்கிறத விட ஒரு பழமையான வீடுன்னு தான் சொல்லணும். பெரிய அளவு கோபுரங்கள் இல்லை. வாசலை, அதாவது நிலைவாசலை கடந்து உள்ளே போகிறோம். முதல்ல நமக்கு கணபதி தரிசனம் தர்றாரு. அவரை தரிசிச்சுட்டு வலது பக்கம் திரும்பினாக்க அங்கே பெரிய முற்றம் இருக்குது. அதனோட ரெண்டு பக்கமும் வரிசையாக சன்னதி இருக்குது. இடதுபுறத்தில் முதல் சந்நிதியில் கல்யாண் ராய் தரிசனம் தர்றாரு. மூன்றாவது சந்நிதியில் திரு விக்ரமன் இருக்கிறாரு. நடுவில் இருக்கிற சன்னதியில் தான் இந்த இல்லத்தோட தலைவன் கிருஷ்ணனாக துவாரகதீஷ் இருக்கின்றார். இந்த சன்னதியில் தான் பக்த மீரா பரந்தாமனோட ஐக்கியமானாங்களாம். சுதாமா தன் அருமை நண்பனை தேடி வந்து அவல் தந்து ஐஸ்வர்யங்களை பெற்றதும் இந்த இல்லத்தில் தான். பாரத போருக்கு படை உதவி தந்து உதவுமாறும் பரந்தாமனே வந்து பார்த்தசாரதியாக பணி செய்யுமாறும் தலைமாட்டில் துரியோதனனும் கால்மாட்டில் அர்ஜுனனும் இருந்து இறைஞ்சி கேட்டதும் இந்த இல்லத்தில் தானாம். இங்கே இருந்து தான் கண்ணன் கருடன் மீது ஆரோகணித்து துவாரகை அரண்மனைக்கு தினமும் போய் ராஜ பரிபாலனம் செஞ்சு திரும்பினார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆலயத்தில் கருடர் சிங்கார புடைப்பு சிற்பமாக காட்சி தருகின்றார். கண்ணன் கடல் மையத்தீவில் இருப்பவன் என்பதால் கடலில் விளையக்கூடிய முத்துக்கள் ஆரங்களாக அவன் மார்பை அலங்கரிக்கின்றன. மேல் இடது கரத்தில் சக்கரம், மேல் வலது கரத்தில் கதை, கீழ் இடது கரத்தில் சங்கு ஆகியன ஏந்தி அண்ணல் கீழ் வலது கரத்தால் பக்தர்களுக்கு அபயம் அளிக்கின்றான். தலைப்பாகை அதனை அலங்கரிக்கும் மயில் இறகுடன் மார்பில் முத்து மாலைகள் துலங்க அவன் அளிக்கும் அழகு தரிசனத்தை காண மக்கள் அலைமோதுகின்றனர். வலதுபுற கூடத்தில் துவாரகதீஷ்க்கு நேர் எதிரே அன்னை தேவகி இருக்கின்றார். அவளுக்கு வலதுபுறத்தில் மாதவன், இடதுபுறத்தில் புருஷோத்தமன். திறந்தவெளி முற்றத்தில் நேர் எதிரே அம்பாஜிக்கு ஒரு சன்னதி இருக்கின்றது. துவாரகதீஷ் சன்னதிக்கு வலதுபுறத்தில் ஓர் தனிக்கட்டு, இங்கே லட்சுமியின் சன்னதி இருக்கின்றது. வலதுபுறம் சென்று திரும்பினால் போஜனசாலை இருக்கின்றது. அது திறந்த முற்றம். இங்கே கோவர்த்தன கிரிதரன் ஒரு சன்னதியில் எழுந்தருளி இருக்கின்றான். லட்சுமி சன்னதிக்கு எதிரில் செல்லும் பாதையில் சென்று ஒரு கூடத்தில் நுழைந்தால் அங்கே கண்ணனின் காதலி ராதா கருவறை கொண்டிருக்கிறாள். இல்லத்தின் அனைத்து அதிகாரங்களும் இவளுக்குத்தான் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அனுதினமும் காலையில் இவளிடம் இருந்து திறவுகோல் பெற்றுத்தான் மற்ற சந்நிதிகள் எல்லாம் திறக்கப்படுகின்றன. ராதாவுக்கே அதிகாரங்கள் அனைத்தும் இங்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. துவாரகதீஷுக்கு இடதுபுறத்தில் அந்தப்புற ஆலயம். இங்கே லட்சுமி நாராயணரும் அன்னை ஜாம்புவந்தியும் காட்சி தருகின்றனர். இவர்களுக்கு அடுத்திருக்கும் இன்னொரு மாளிகையில் சத்யபாமா மஞ்சளாடை அணிந்து காட்சி தருகின்றாள். கண்ணனின் இந்த இல்லத்துக்கு சென்றால் அவனிடம் யாசிக்காமலேயே அத்தனையும் அள்ளித் தருவான். பேட் துவாரகா தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களின் ஆர்வத்தை தூண்டியிருக்கின்றது. ஏனென்றால் இந்த இடம் கடந்த காலங்களில் பகவான் கிருஷ்ணரின் வீடாக இருந்தது என்று புராணக்கூற்றின் காரணம்தான். பெட் துவாரகா நிலத்தின் பெரும்பகுதி இப்போது தொடர்ச்சியான கடலோர அரிப்பு காரணமாக கடலில் மூழ்கிவிட்டதாக நம்பப்படுகின்றது.
இந்த பெட் துவாரகாவில் உள்ள கிருஷ்ணன் கோயில் துவாரகாதீஷ் கோயில் என்றும் அழைக்கப்படுகின்றது. இங்கு வழங்கக்கூடிய முக்கியமான பிரசாதம் அரிசி அவல் ஆகும். இது நமக்கு கிருஷ்ணரின் நண்பரான சுதாமா கிருஷ்ணருக்கு கொண்டு வந்த அவலை நினைவுபடுத்துகின்றது. இது தவிர நமக்கு அங்கே தரிசிக்க வேண்டிய ஆலயங்கள் பிற ஆலயங்களும் இருக்குது. ஒன்று வந்து அனுமன் தண்டி. இந்த ஹனுமன் தண்டி எனப்படும் அனுமன் கோயிலில் அனுமனுக்கும் அவரோட மகனான மகர்த்வஜா அவங்களுக்கும் சிலைகள் இருக்குது. புராணங்களின்படி ஹனுமனின் உடலில் இருந்து ஒரு துளி வியர்வையை ஒரு மீன் உறிஞ்சியது. பின்னர் மகர்த்வஜா என்ற மகனை பெற்றெடுத்ததாக புராணங்கள் தெரிவிக்கின்றது. இந்தியாவில் இங்கு மட்டும்தான் அனுமனின் மகனுக்கு கோவில் இருக்கின்றது. இது தவிர அபயமாதா கோவில், ருக்மணி தேவி, ஜாம்பவதி, லட்சுமி நாராயணர் உள்ளிட்ட பல இந்து தெய்வங்களுக்கு கோவில்கள் இரு சின்ன கோவில்கள் இருக்குது. தர்காக்களும் சமண கோவில்களும் இருக்கின்றது. பேட் துவாரகை சிந்துவெளி நாகரிகத்தின் தொல்லியல் களங்களில் ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் பேட் துவாரகையில் அகழாய்வு செய்தபோது பிந்தைய ஹரப்பா காலத்து மண்பாண்டங்கள் கிடைக்கப்பெற்றது. எண்பத்தி ரெண்டில் அகழாய்வு செய்தபோது கிறிஸ்து பிறப்பதற்கு முன் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஐநூற்றி எண்பது மீட்டர் நீளம் கொண்ட சுவர் கடலில் அமிழ்ந்திருப்பது பார்க்கப்பட்டது. மேலும் அரப்பன் சங்கு முத்திரைகள், எழுத்துக்கள் பொறித்த குடுவை, செப்பு கலைஞரின் அச்சு, செப்பு மீன் கொக்கி, கப்பல்களில் அழிந்த பாகங்கள், கல் நங்கூரம் ஆகியவை கண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. இங்கு சங்கு அதிகமாக கிடைப்பதால் இந்த இடம் சங்கோதர் என்றும் அழைக்கப்படும். தற்போதுள்ள இந்த ஆலயத்தை குரு வல்லபாச்சாரியார் நிறுவினார். ஆண்டுதோறும் நவம்பர் முதல் பிப்ரவரி வரையிலான காலம் இதை பார்வையிடுவதற்கு ஏற்ற காலம். இங்கு ஜன்மாஷ்டமி சிறப்பாக கொண்டாடப்படும். இந்த ஆலயத்திற்கு அருகிலுள்ள விமான நிலையம் போர்பந்தர் மற்றும் ஜாம்நகர். ரயில் மூலம் வருவதாக இருந்தால் ஓகாவில் ரயில் வசதி இருக்கின்றது. சாலை வழியாகவும் ஓகா துறைமுகம் வந்து இந்த ஆலயத்திற்கு செல்லலாம். ஆலயத்தின் தரிசன நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் பகல் பன்னிரெண்டு முப்பது மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை. கண்ணனின் இந்த இல்லத்திற்கு சென்றாலே அவனிடம் யாசிக்காமலேயே அத்தனையும் அள்ளி தருவான் என்பது நம்பிக்கையாக இருக்கின்றது. எனவே அனைவரும் சென்று தரிசித்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த பதிவு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.